அதில் எதை சொல்லி நான் அழைப்பேனோ?
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் ஆரணி சேத்பட் சாலையில் நெசல் கூட்ரோட்டில் அமைந்துள்ள விலை கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ வளையல் அம்மன் என்கிற அம்மச்சார் அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்பு.
அழகு முகம் கொண்டவளே அமச்சாரம்மா, நீ அம்பிகையின் திருவுருவம் அமச்சாரம்மா. ஹரிஹரசுதன் ஐயனை அருகில் கொண்டு, ஹரிஹரசுதன் ஐயனை அருகில் கொண்டு அகிலம் காக்க வந்தவளே அமச்சாரம்மா, அகிலம் காக்க வந்தவளே அமச்சாரம்மா.
நாள் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், ஜூன் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. நேரம் காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள்ளாக.
செவ்வாட கட்டிக்கிட்டு செந்தூர வச்சுக்கிட்டு நினைச்சதெல்லாம் நடத்தி வைக்க ஆத்தா வராளா, அவ நெஞ்சுக்குள்ள குடியிருக்க நேரில் வராளா. நினைச்சதெல்லாம் நடத்தி வைக்க ஆத்தா வராளா, அவ நெஞ்சுக்குள்ள குடியிருக்க நேரில் வராளா.
மண்டலாபிஷேகம் நடைபெறும் நாற்பத்தி எட்டு நாட்களும் அன்னதானம் நடைபெறும். மேலும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் சிறப்பு பூஜையும் நடைபெறும். எனவே இந்த மகா கும்பாபிஷேக பெருவிழாவில் பொதுமக்கள், ஆன்மீக அன்பர்கள், சக்தியடியார்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ஆயிரம் கண்ணுடையால் லோகநாயகி வேண்டும் வரம் தந்தருளும் வேதவல்லி அருள்மிகு ஸ்ரீ வளையல் அம்மன் என்கின்ற அம்மச்சார் அம்மனின் அருளை பெற்று மகிழ்வோடும் மன நிறைவோடும் வாழ அனைவரையும் வருக வருக என பக்தியோடு வரவேற்று மகிழ்வது விழா குழுவினர்கள் மற்றும் விலை கிராம ஊர் பொதுமக்களும் இளைஞர்களும். இவர்களோடு சேர்ந்து இவ்விழாவிற்கு வர அன்னையருள் பெறுக.
பத்து வகை திருக்கோலம் கண்டோம் அம்மா, உன் திருவடியில் பக்தி கொண்டு மகிழ்ந்தோம் அம்மா, உன் திருவடியில் பக்தி கொண்டு மகிழ்ந்தோம் அம்மா. ஹரிஹரசுதன் ஐயனை அருகில் கொண்டு, ஹரிஹரசுதன் ஐயனை அருகில் கொண்டு அகிலம் காக்க வந்தவளே அமச்சாரம்மா, அகிலம் காக்க வந்தவளே அமச்சாரம்மா.
இதுபோல உங்கள் ஊர் திருவிழா, கும்பாபிஷேகம் மற்றும் அனைத்து விதமான ஆன்மீக அறிவிப்புகளை உலகமே அறிந்திடச் செய்ய உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்பது ஏழு எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு நான்கு நான்கு பூஜ்ஜியம் nine seven eight six zero nine eight double four zero இந்த எண்ணிற்கு உடனே தொடர்பு கொண்டு சிறிய கட்டணத்துடன் முன்பதிவு செய்து.